பழனி முருகன் கோவிலில் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா வருகையால் பக்தர்களுக்கு இரண்டு மணி நேரம் தரிசனம் தடை செய்யப்பட்டது. இதனால் பக்தர்கள் அதிருப்தி அடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள பழனி முருகன் கோவிலில் சசிகலாவின் வருகையை ஒட்டி இன்று காலை முதலே பரபரப்பு காணப்பட்டது. காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் மதியம் சுமார் பனிரெண்டு மணியளவில் கோவிலுக்கு வந்த சசிகலாவிற்கு கோவில் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவரது வருகையொட்டி இரண்டு மணி நேரம் பக்தர்கள் தரிசனம் செய்ய தடை விதிக்கப்பட்டது. கூட்டம் அதிகம் இல்லாத நிலையிலும் சசிகலாவின் வருகையொட்டி இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக தரிசனத்திற்கு காக்க வைக்கப்பட்டதால் பக்தர்கள் கடும் அதிருப்தி அடைந்தனர்.
இன்று ப பழனிமலைக்கு சசிகலா அம்மா வருவதாக காலையில் பத்து மணிக்கு தகவல் வந்தது. அதற்கோ அத அதனோட அடிப்படையில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த அம்மா பன்னெண்டு மணிக்கு தான் வந்தாங்க. ஆனால் இங்கே பக்தர்கள் வந்து என்ன பண்ண, பக்தர்களை வந்து பத்து பத்தே முக்கால் மணியிலேருந்தே பொது தரிசனத்தில் நிற்கிறவங்களும் சரி எல்லாத்தையும் பத்தே முக்கால்லேருந்தே யாரையுமே தரிசனத்துக்கு அனுமதிக்காமல் பூராத்தையும் வெயிட் பண்ண வச்சுருந்தாங்க. அந்த அம்மா வந்ததோ பன்னெண்டு மணிக்கு தான் வந்தாங்க. பன்னெண்டு மணிக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணாங்க. கடந்த எல்லாரும் ரொம்ப தூரமாக நடைப்பயணமாக வந்து பழனியாண்டவனை பார்க்கறதுக்காக பழனிக்கு வந்தால் இந்த மாதிரி ரொம்ப ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நிற்க நிப்பாட்டி இந்த மாதிரி அலக்களிக்கிறது வந்து வழக்கமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க.